நமஸ்காரம். நேற்று பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து விலகி தமிழகத்தில் வே வேறு ஏதோ கட்சிக்கு போகிறாங்க போல் இருக்கு ஒருத்தங்க. அவங்க பெரிய பொசிஷன்லேயும் வேறு இருந்திருக்காங்க போல் இருக்கு. அவங்க வந்து போகும்போது என்ன சொல்லிட்டு போகிறாங்கனாக்கா, தேசிய கல்விக் கொள்கை பற்றி கமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போது நமக்கு அவங்க யார், பின்புலம் என்ன, அவங்க ஐடியாலஜிக்கலாக ஒரு சிறப்பான இடத்துல இருந்தாங்களா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி என்ன, யார் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, அவங்க அதில் ஆற்றின மக்கள் பணி என்ன, இதெல்லாம் பற்றி நான் டச் பண்ணலங்க. அதை பற்றியே எனக்கு கவலை இல்லை. நான் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, அவங்க வந்து என்ன ஒரு பிரமையை ஏற்படுத்துகிறாங்கன்னா, ஆஸ் தோ நமக்கு வந்து இந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறது யாரோ வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க, எந்த டெலிபரேஷன்ஸும் கிடையாது, எந்த டிஸ்கஷன்ஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க குற்றம். அப்படி இல்லை, அதை வந்து மறுத்து பேசுறதுக்கு வந்திருக்கேன். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து Tamil Nadu high court, Tamil Nadu state government வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுச்சு. அப்போ அதுக்கு வந்து அது பேசியிருக்கு, அதை பற்றி புரிஞ்சிருக்கு, அதனால தான் அது கேஸ் போட்டுச்சு இல்லையா? எஸ். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நம்ம வந்து பார்லிமெண்ட்ரி அது டிராஃப்ட் என்இபி டிராஃப்ட் வந்தபோது பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டி வந்து இது பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதை பற்றின டிஸ்கஷன்ஸ் எல்லாமே இருந்தது. ஸ்டாண்டிங் கமிட்டி அது அதை பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்து சில மாற்றங்களையும் கூட அந்த டிராஃப்ட்ஸில் கொண்டு வந்தாங்க. இப்போது ஸ்டேட் கவர்மெண்ட் மாத்திரம் இல்லை, யூனியன் டெரிட்டரிஸ் கூட சேர்ந்து ஒரு நேஷ்னல் லெவல் கான்ஃபரன்ஸ் வச்சாங்க. அதில் யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்கன்னா எல்லா சீஃப் செக்ரட்டரிஸும், எல்லா ஸ்டேட் சீஃப் செக்ரட்டரிஸும் அட்டன் பண்ணாங்க. ஸோ இது தவிர நம்மளை மாதிரி ஆட்கள் காமன் மேனுக்கு வந்து ஓப்பனில் இருந்துச்சு, நம்மளும் போய் கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு கல்வியாளராக என்னால் என்ன சொல்லணும்னு நான் நினச்சேனோ அதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அரசாங்கத்துலேருந்து. அதே மாதிரி தான் ஒரு நடிகையாவோ இல்லை ஒரு அரசியல்வாதியாவோ நீங்கள் என்ன இருக்கோ அதை நீங்கள் சொல்லியிருக்கலாம், எடுத்துக்கொள்ளப்படும், எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு கருத்தில். ஆனால் அதோடய அது போயிடும். அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யறதுக்கு பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. இது என்ன சும்மா விசிலடிச்சாங்குஞ்சுகள் செய்கிற வேலையா? அதெல்லாம் அவங்க நிறைய பெரிய பெரிய ஆட்கள் படித்தவங்க, உலக தரத்தில் க கல்வியை வந்து டீல் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. நான் தொடர்ந்து இதில் உள்ள பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதும் நான் போட்டுட்டு தான் போட்டுட்டு தான் இருக்க போகிறேன். சரி, இது தவிர அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாரும் காமனாக சொல்லுவாங்க இல்லையா, வடக்கு ஆட்கள் தான் இங்கே வந்து நிறைய பேர் வேலைக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னாக்கா, நீங்கள் களத்தில் இருந்தீங்கன்னா தயவு செய்து விவசாயம் பண்ணக்கூடியவங்க அல்லது வந்து சிறு குறு தொழில் பண்ணுறவங்க, அப்புறம் முதலாளிகள், அதுக்கப்புறம் தொழில் முனைவோர், அப்படி இல்லைனாக்கா கட்டட வேலை பில்டிங்லாம் எரெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரியல் எஸ்டேட்காரங்க, ரியல்டர்ஸ், அவங்கள்ட்ட எல்லாம் நீங்கள் கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு, இங்கே இருக்கிறவன் தமிழ் ஆள் வேலை செய்யறதுக்கு வலிச்சு போனவன், இப்போ வேலை செய்ய ரெடி இல்லை, அதனால தான் நாங்கள் வெளியிலேருந்து ஆள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி வந்து அங்கே ஏதோ தொழில் வாய்ப்பு இல்லாமல் இங்கே வந்து தொழில் வாய்ப்பு ஏற்படுத்துகிறாங்க வட வடக்கு ஆட்கள்னு சொல்கிறாங்களே, அப்போ நாம் வந்து இங்கேருந்து கர்நாடகாவுக்கு வேலைக்கு போயிருக்கோம், ஹைதராபாத்துக்கு வேலைக்கு போயிருக்கோம், மும்பைக்கு வேலைக்கு போயிருக்கோம், டெல்லிக்கு வேலைக்கு போயிருக்கோம். அப்போ நமக்கு இங்கே ஒன்றும் இல்லையா? இல்லை இங்கேருந்து இங்கே மட்டுமா போனோம்? அமெரிக்கா போயிருக்கோம், கனடா போயிருக்கோம், ஆஸ்திரேலியா போயிருக்கோம், இது போயிருக்கோம், நம்ம கிரேட் பிரிட்டன் போயிருக்கோம். இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கெல்லாம் ஏன் நம்ம போகிறோம்? அப்போ நமக்கு இங்கே வாய்ப்பு இல்லை, அப்படி தானே? இப்படி முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் பிளேஸ் பண்ணிட்டு இருந்தா நம்ம என்ன சொல்றது?